எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செவன்த்தோட quarterly question paper வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி social question paper, model question paper பார்க்க போகிறோம். ஓகேவா? அது மாதிரி நம்ம சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மார்க் வந்து அறுபது மார்க்கு. எல்லோரும் வந்து ஒன் வேர்ட்ஸை வந்து நல்லா ஃபுல்லாக எப்பயுமே படிச்சுக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு பாதி மார்க் வந்து கவர் ஆகிரும். ஓகேவா? சூஸ் the best answer வந்து பத்து மார்க் உங்களுக்கு கேட்குறாங்க. ஃபில்லிங் the blanks வந்து ஃபைவ் மார்க். உங்களுக்கு வந்து டேர்ம் ஒன் புக்குனால டேர்ம் ஒன்னில் இருக்க எல்லா கொஷினுமே உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்து வந்து மேட்ச் the following வந்து ஃபைவ் வந்து கேட்குறாங்க. டூ மார்க் வந்து செவன் டூ மார்க் வந்து கேட்குறாங்க. ஓகே, டூ மார்க் வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஒன் ஆர் டூ லைன்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து ஃபைவ் மார்க் வந்து சிக்ஸ் ஃபைவ் மார்க் கொடுத்து ஃபோர் வந்து அட்டன் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்தியன் ரிவர் மேப்பில் வந்து எட்டு இது கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஆறு பிளேஸ் வந்து உங்களுக்கு குறிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒன் வேர்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக படித்தாலே வந்து இருபது மார்க் வந்து கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் டூ மார்க் வந்து செவன் டூ மார்க்கு லெவன் கொடுத்துட்டு செவன் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஃபைவ் மார்க் நாலு ஃபைவ் மார்க் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. நாலு ஃபைவ் மார்க் வந்து அட்டன் பண்ணிடுங்க. இந்தியன் ரிவரில் வந்து எயிட் பிளேஸ் கொடுத்து சிக்ஸ் பிளேஸ் வந்து உங்களுக்கு குறிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்கள் கொஷின் பேப்பர் வந்து ஈஸியாக தான் இருக்கும். நாளையிலேருந்து இன்னும் அடுத்த ஒரு வருஷத்தோட கொஷின் பேப்பர் போடுறேன். ஓகேவா? அந்த கொஷின் பேப்பர் நல்லா இதில் இருக்க கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாத்தையும் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.